வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. நண்பா, நாம் எல்லோருக்கும் ஒரே ட்ரீம் தான், ஃப்யூச்சரில் செட்டில் ஆகணும், பீஸ்ஃபுல் லைஃப் வேணும். ஆனால் நம்ம நிறைய பேர் ஃப்யூச்சருக்கு பிளான் பண்ணுவோம், இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னு அதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் உண்மை என்னென்னா, ஃப்யூச்சரை நம்ம பில்ட் பண்ணுன்னா பேசுகிறதுனால மட்டும் வந்துடாது, பண்ணுற ஆக்ஷனாலும் தான் வரும். இதை பற்றி நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். இது ஒரு பெரிய சினிமா ஸ்டோரி இல்லை, நம்ம லைஃப்பில் நடக்கிற ஸ்டோரி தான். அருண் பாலான்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேம் ஏஜ், சேம் பேக்ரவுண்டு. ரெண்டு பேருக்குமே ஒரே கனவு, லைஃப்பில் நல்லா வரணுன்ற கனவு தான். அருண் எப்படிப்பட்டவன்றதை பார்ப்போம். ஆனால் அவன் ஒரு நல்ல டேலண்ட்டு, நிறைய ஐடியா இருக்கும் அவன்கிட்ட. ஆனால் அவனுடைய ஃபேவரட் டைலாக்கு, நாளைக்கு பண்ணிடலாம், இன்றைக்கி மூடு இல்லை, இப்போ டைம் இல்லை. அவங்ககிட்ட ட்ரீம் இருக்குது, ஆனால் ஸ்டார்ட் இல்லை. ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு வருஷம் கழிச்சும் அதே பிளான் தான், அதே எக்ஸ்கியூஸு தான் அவனுக்கிட்ட இருந்துச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது நபரை பற்றி பார்ப்போம், அதாவது பாலாவை பற்றி பார்ப்போம். அவன் ஜீனியஸும் கிடையாது, சூப்பர் டேலண்ட்டும் இல்லை. ஆனால் ஒரே டிஃப்ரென்ஸ், அவன் எவ்ரிடே ஒரு லிட்டில் எஃபோர்ட் பண்ணிகிட்டே இருப்பான். தினமும் 30 நிமிஷம் படிப்பான், தினமும் ஒரு ஸ்மால் வாக்கிங் போவான், மூடு இல்லைன்னாலும் ஒர்க் பண்ணுவான். பாலா சொல்லுவான், பர்ஃபெக்ட் டைம் எப்போதும் நம்ம தேடி வராது, ஸ்டார்ட் பண்ணினா தான் டைம் பர்ஃபெக்ட் ஆகும் என்று. இதுவே 2-3 வருஷம் கழித்து அருண் என்ன சொல்கிறான், என்னோடய டைம் ரொம்ப மோசம். ஆனால் உண்மை என்னென்னா, டைம் மோசம் இல்லை, அவனுடைய டிசிஷன் தான் மோசம். ஆனால் பாலாவை பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஓவர் நைட்டில் சக்ஸஸ் வந்துடாது, அவன் நல்ல டைரெக்ஷனில் போயிட்டே இருந்தான், அதுதான் அவனுடைய சக்ஸஸ். இப்போ கேள்வி இதுதான், நீ யார் மாதிரி? அருண் மாதிரியா, பாலா மாதிரியா? ஆனால் இதில் ரைட்டு ராங்குன்னு இல்லை, ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம்தான். இன்றைக்கே வாழலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நாளைக்கு தள்ளி போடலாம் என்று சொல்கிறவங்களுக்கும் ஃப்யூச்சர் ஒரே மாதிரி இருக்காது. இதெல்லாம் சரி பண்ணுன்னா சிம்பிளான ஒரு டெக்னிக் தான். 1 hour phone use பண்ணுறதை ரெடியூஸ் பண்ணுங்கள், 30 மினிட்ஸ் ஸ்கில் லேர்னிங் பண்ணுங்கள், எதனா ஒரு குட் ஹேபிட்டை வச்சுக்கிங்க. இதெல்லாம் செஞ்சதுனால லைஃப் ரொம்ப பர்ஃபெக்ட் ஆகிடும்னு நினைக்காதீங்க. வெயிட் பண்ணுங்கள். மெஸ்அஃபாக இருந்தால் கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக கிளாரிட்டி வரும். ஃப்யூச்சர் என்பது ஒரே நாளில் சர்ப்ரைஸாக உருவாகிடாது. நீங்கள் எப்படி எஃபர்ட் எவ்ரிடே எப்படி எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் லைஃப் உருவாகும். நாளைக்கு உங்கள் வாழ்க்கையை முழுசாக சேஞ்ச் பண்ணணுன்னா என்ன செய்யணும்னு சொல்கிறேன். ஸ்லோவாக போங்க, பரவாயில்ல, ஆனால் ஸ்டாப் மட்டும் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங்.